ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை சொல்வதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். உன் அப்பாவாக நினைத்தால் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவன கவனமாக பொறுமையுடன் கேட்டு நடந்தால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம் என்று ஒரு ஆறு முறை பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. ஆம், உனக்கான பதிவுதான் இது. இது உனக்கான பதிவுதான் என் செல்லமே, கவலைப்படாதே. கஷ்டமான காலகட்டத்தில்தான் உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு மனிதனின் சுயரூபம் உனக்கு வெளிப்படும். நீ யாரை நம்பி இருந்தாயோ அவர்கள் உனக்கு எதிரான வேலையை செய்வதை காண்பாய். இதை கண்டு மன வருத்தம் அடையாதே. ஒவ்வொருவரும் வாழ்க்கை நாடகத்தில் வினை தீர்க்க தங்கள் கதாபாத்திரத்தில் நடிக்க வந்தவர்கள்தான். அவர்கள் அவ்வப்போது மாறிக்கொண்டேதான் இருப்பார்கள். யார் எப்படி நடந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னோடு தான் இருப்பேன் என்பது நிதர்சனமான உண்மை. அவ்வப்போது மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த முருகப்பெருமானின் அருளால் நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று உன் மனதார சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. நீ ஆசைப்படும் வாழ்க்கை அமைதியாக ஒரே பாதையில் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் அவ்வப்போது வரும் இடைஞ்சல்களால் மன அமைதி குலையும் போது உன் சகிப்புத்தன்மை குறைந்து போகும். குறைந்து அந்த இடத்தில் கோபமும் எரிச்சலும் விரக்தியும் அதற்குண்டான மனப்பான்மையும் தோன்றும் அல்லவா? அப்போது எதிர்மறை எண்ணமும் சேர்ந்து கொண்டு என்னால் சமாளிக்க முடியாது என்று உன்னையே நம்பச் செய்யும். ஆனாலும் காத்திரு. சில கடினமான நாட்களுக்கு பயந்து அடுத்து வரும் அற்புதமான நீண்ட நல்லதொரு வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னிடத்தில் கவனமாக எடுத்துரைக்கின்றேன். என் செல்லமே, நீ என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய். வரும் பிரச்சனைகள் உன்னிடம் சரணடையும். நீ பிரச்சனைகளிடம் சரணடைய வேண்டாம். அதற்கு இந்த முருகப்பெருமானின் அருளால் உன் திறமையை வெளிப்படுத்து. நிச்சயமாக நல்லதொரு தீர்வு உன்னால் கிடைக்கும் என் செல்லமே. ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் பேசினாய் அல்லவா? நீ என்னை வழிபடாதவோடு உன் குலதெய்வ உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்மவினை தீரும் முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கிறது. ஆனால் நீ என்னை வழிபடுவதால் தாக்கங்கள் குறையும். எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகும். அது மாற வேண்டுமானால் நீ கந்த சஷ்டி கவசத்தை படி. நீ எங்கிருந்தாலும் என்னை மனதில் தியானித்து வழிபடு. மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும் என் செல்லமே. அதே நேரத்தில் பொறுமை மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் பேசுவதில் கவனமாக இரு. அதைத்தான் உன்னிடத்தில் கவனமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். முன்பெல்லாம் நீ சவால்களைக் கண்டு அச்சப்படுவாய். இப்போது உனக்கு கொஞ்சம் துணிவு வந்துவிட்டது. என் அப்பன் முருகன், திருச்செந்தூர் முருகப்பெருமான் எனக்குள் இருக்கும்போது எனக்கென்ன பயம் என்று நீ துணிந்து விட்டாய். உன் மனதில் பயமின்மையை முதல் முறையாக பார்க்கிறேன். நல்லது என் செல்லமே. இந்த நம்பிக்கை மற்றும் தைரியம் உன்னுடைய நாளைய வாழ்க்கையை வளமானதாக மாற்றப் போகிறது. கவலைப்படாதே. நீ எங்கு இருந்தாலும் நிறைந்து வாழ்வாய் என் செல்லமே. எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டு வருமோ என்று தனித்த தனி தனியாக விடப்படுவோமோ என்ற அச்சம் உன் மனதில் உன்னோடு இருக்கிறது. என் செல்லமே, நான் தானே உன்னோடு துணையாக இருக்கிறேன். நான் தானே உன்னோடு துணையாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்கத்தானே போகிறேன். உனக்கான சூழல் கடினமானதாக இருந்தாலும் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து அருள்பாலிக்கிறேன் அல்லவா? அதை நீ நேற்றே உணர்ந்திருப்பாய். உனக்கே உனக்காகவென்று சில விஷயங்கள் நடந்ததையும் நீ பார்த்திருப்பாய். நீ கேட்டதெல்லாம் வெறும் காலமாகத்தான் இருந்து இருக்கும். நீ விரும்பும் நல்ல செய்திகள் வரும். இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது என் செல்லமே. நேற்று நீ சிறப்பாக செயல்பட முயற்சித்தாய். வழக்கம் போல் முழங்கி விடாமல் நேற்று நீ அர்ப்பணிப்போடு முயன்று செயல்பட்டாய். சரியாக நீ திட்டமிட்டு முடிக்க வேண்டியவற்றை முடித்தாய் அல்லவா? உன் திறமையெல்லாம் வெளிப்பட்டது. உன் திறமையோடு உன் துணையும் என்னுடைய துணையும் அதில் இருந்தது. இன்றும் நீ சிறப்பாக செயல்படுவாய். உன்னுடைய பழைய வேகமும் விவேகமும் மீண்டும் திரும்ப ஆரம்பித்து உள்ளது.
நீ அவ்வளவுதான் என்று நினைத்தவர்கள் மத்தியில் நீ யார் என்பதை நிரூபிக்க ஆரம்பித்துள்ளாய். உன் மனதின் தடைகளை தகர்த்து நீ யார் என்பதை உன்னால் செயல்பட முடிகிறதல்லவா? உன் உதவிக்கு சிலர் வருவார்கள். அந்த நேரத்தில் உனக்கு எது வேண்டுமோ அது வந்து சேரும். வாழ்வை இனி சரியாக பிடித்துக்கொள் என் செல்லமே. நல்லதொரு வாய்ப்புகள் உன்னை தேடி வருகிறது. வாய்ப்புகளை தவற விட்டு விடாதே. உனக்கென்ன திறமை இல்லையா? நல்லதொரு அறிவு இல்லையா? நல்லதொரு திறமை அறிவு இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கலங்குகிறாய் என் செல்லமே? இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே திரும்பி வந்து சேரும். வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் உன்னை பற்றி உன்னை பின்பற்றி மாறும். புரிகிறதா? ஆகவே உன் வாழ்வில் நிகழ்பவைக்கு நீயே பொறுப்பு என்று உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். ஒரே சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. உண்மைதானே? உன் சிந்தனை, உன் எண்ணம் எப்போதுமே பிரதிபலிக்க வேண்டும். ஆம் செல்லமே, உன் பின் காலத்தையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிகழ்காலம் உன்னை விட்டே போய்விடும். ஆகவே இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கூறும் அறிவுரையை கேட்டு நடப்பாய்தானே? ஏனென்றால் இவையெல்லாம் கர்மாக்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள். உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே பயணித்து எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்கின்றது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை கூட நீ நடந்து கொள்ளும் விதம்தான் முடிவு செய்கிறது. ஆம் செல்லமே, நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வைத்திரு. நீ எவருக்கும் சலித்தவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து கொள். திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய்ய முடி தெரிந்து கொள். இதோ உன் வெற்றியை ஏற்க மனமில்லாமல் வெட்கப்பட்டு அவர்கள் தலைகுனியும் காலம்தான் வந்துவிட்டது. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பு கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நீ வைத்திருக்கும் அல்லவா? கவலைப்படாதே. என்னுடைய அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு, என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையுடன் இருக்கும் பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லது செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக செய்வேன் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.